அனைவருக்கும் வணக்கம். Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி சாகுபடி மற்றும் குண்டு மல்லி வந்து நடவு எந்த மாதத்தில் நம்ம பண்ணோம்னா சிறப்பாக இருக்கும், அந்த நடவு முறையிலிருந்து அறுவடை வரை நமக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளோ, எவ்வளோ செடிகள் நமக்கு தேவைப்படும், அதன் மூலயமா நமக்கு வரக்கூடிய வருமானம் எவ்வளோ, செலவு எவ்வளவு, எந்தெந்த மாதம் வந்து நமக்கு வருமானமும் ப்ரொடக்ஷன் வந்து கூட அதிகமாக, உற்பத்தி அதிகமாக இருக்கும், மார்க்கெட்டோட நிலவரம் வந்து எப்படி இருக்கும், இது பற்றிய ஒரு முழு தொகுப்பு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் ஆதரவு தந்த அனைவருக்கும் நமக்கு நன்றி சொல்கிறோம் நம்ம. அதுக்கு அடுத்தது, நீங்கள் இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தாலே கிட்டத்தட்ட வந்து மல்லி விவசாயத்தை பற்றி நீங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்தராக நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம நடக்கூடிய மாதம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் வந்து சிறப்பாக நடலாம். ஜூன் மாதம் நமக்கு வந்து மழை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும். ஜூன் ஆரம்பித்த உடனே நீங்கள் நட ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரம் செடி வந்து நம்ம நடவு பண்ணலாம். கொஞ்சம் நீங்கள் இடைவெளி அதிகமாக தேவைப்படுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து க நீங்கள் ஒரு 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 எட்டாயிரம் இல்லை ஏழாயிரம் செடி நீங்கள் நடலாம். நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிங்க. நாலு அடி நாலு அடி வந்து இடைவெளி, செடிக்கு செடி, வரிசைக்கு வரிசை. ஒரு குழி வந்து ஒரு அடி அகலம், ஒரு அடி ஆழம். இந்த மாதிரி குழி நீங்கள் எடுத்துட்டோம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஒரு குழிக்கு வந்து நம்ம அதிகபட்சமாக அஞ்சு செடி வைக்கலாம். இப்போ மினிமம் வந்து மூணு செடி வச்சுருக்காங்க. நான் வச்சது எல்லாமே வந்து அஞ்சு செடி தான். நான் சஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு செடி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சீ சீக்கிரமாக வந்து செடி வந்து நமக்கு ஒரு புதர் மாதிரி ஆகிடும். அதனால் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும். செடி கம்மியாக நடும்போது அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸோ புதர் மாதிரி ஆகுறதோ இது வந்து ரொம்ப கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கும். அதனால் நமக்கு அறுவடை வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். அஞ்சு செடிங்கிறது நல்லது. ஒரு செடியோட விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூபா குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் அஞ்சு ரூபா. இது எல்லாமே வந்து சீசனை பொறுத்து தான். ஜூன் மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா வெ செடியோட விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன் வந்து ஜூன் மாதம் நம்ம வந்து தேர்வு பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து மழை இருக்கணும். வெயில் காலத்தில் நட்டோம்னா வேர் வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்காது, செடி வந்து செத்து போகும், நான் நிறைய இழப்பு ஏற்பட்டுரும். ஒரு மரமோ ஒரு செடியோ ஒரு கொடியோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மர ஒரு வேரை பொறுத்து தான் அந்த மரத்தோட தன்மையே இருக்கும். அதிகமாக காய்க்கிறதும் அதிகமாக பூக்கிறதும் எல்லாமே அந்த வேர் தான் முக்கியமோ. அந்த வேருக்கு முக்கியமானது நம்ம மண் வளம் தான். ஆக நம்ம வந்து நடும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சமாக வந்து இந்த எறும்புக்கு நம்ம வந்து மருந்து வாங்கி போடுறோம் பாருங்கள், அந்த மருந்து வாங்கிட்டு வந்து அந்த வேரில் அந்த குழியில் வந்து கொஞ்சமாக தெளிச்சுட்டு நீங்கள் நடுங்க. ஏன்னா அந்த வேர் கரையானோ இல்லை எறும்போ மற்ற எதா எதாக இருந்தாலும் நம்ம வந்து செடிக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும். நட்டதுலேருந்து ஒரு பத்தாவது நாள் கழித்து பத்து நாள் வரைக்கும் ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு பத்தாவது நாள் வரைக்கும் நம்ம என்ன பத்தாவது நாளுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த வேருக்கு வந்து ஒரு ஆதாரமாக ஆகாரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒரு ஏக்கர் எல்லாமே நான் சொல்கிறது ஒரு ஏக்கர் பரப்பளவு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு இருபது கிலோ வேர்க்கடலை புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து இரவு முழுவதுமாக ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து ஒரு இரநூறு லிட்டர் ஐநூறு லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்து அந்த செடியை கொண்டு போய் நீங்கள் வந்து ட்ரின்ச்சிங்காகவோ இல்லை மிஷினாகவோ ஸ்ப்ரேயாகவோ எது வேணால் பண்ணுங்கள். ஆனால் வேர் பக்கத்தில் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டு ஊற்றி விட்டு ஒரு பத்து இருபது நாள் கழித்து மறுபடியும் நீங்கள் ஹியூமிக் கோல்டு அல்லது ஹியூமிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு லிட்டர் இல்லை ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் தண்ணியில் நல்லா கலந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ட்ரின்ச்சிங் நீங்கள் வந்து அதாவது ட்ரின்ச்சிங் அப்படிங்கிறது வந்து செடிக்கு பக்கத்தில் ஊற்றி விட்றது தான். நல்லா ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வேர் வளர்ச்சியோடு நம்ம செடி வளரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஆல் நைன்டீன் வாங்கிட்டு வந்து ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து நல்லா அதுவும் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை நீங்கள் செடிக்கு வந்து ஊற்றி விடுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாள் போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து உரம் வந்து ஆரம்பிக்கலாம். அந்த உரம் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வளர்றதுக்காக நம்ம பயன்படுத்துகிற உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல் சிக்ஸ்டீன் நீங்கள் போடலாம், கூட கொஞ்சம் பொட்டாஷ் சேர்த்துக்கலாம். இது அளவு நம்ம சொல்லணும்னா நீங்கள் வந்து ஆல் சிக்ஸ்டீன் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க. பொட்டாஷ் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இது போடுங்க ஒரு மாதம். அதுக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல் நைன்டீன் அல் அந்த மாதிரி ஒரு உரம் ஒன்று வாங்கிக்கிங்க. அது வாங்கிட்டு ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் அடுத்த மாதம் போடுங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸ் ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் வந்து ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி உரமெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு இது எல்லாமே இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் வந்து செடி வளர்றதுக்கு நல்லா தேவைப்படுது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸ்லையும் சரி, ஆல் சிக்ஸ்டீன் ஆல் சிக்ஸ்டீன் சரி, ஆல் நைன்டீன் சரி, இதில் எல்லாமே நைட்ரஜனும் பா இதுக்கப்புறம் பா பாஸ்பரஸ் பொட்டாஷ் இது மூணும் கலந்து இருக்கிறதுனால நம்ம ஒரு செடிக்கு மூணு எலிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்பர் ஒன் எலிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ் தான். செகண்டரி எலிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபரு. அதுக்கு அடுத்த எலிமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜிங்க் வரும், சல்ஃபேட் வரும், இந்த மாதிரி உரங்கள் அதுக்கு அடுத்த அடுத்த எலிமெண்ட்ஸாக வரும். இது வந்து நம்ம செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் குறைஞ்சபட்சம் ஆகும். ஆறாவது மாதத்துலேருந்து ஏழாவது மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு அறுவடை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு ஏக்கர் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க, நல்லா வேர் வளர்ச்சியோட நல்லா செடியை நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்பதாவது மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ பதினஞ்சு கிலோ பூ நம்ம வந்து தாராளமாக பறிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வருஷம் கூட கூட தான் நமக்கு வந்து அறுவடை கூடும். ஏன்னா வந்து சின்ன செடியாக இருக்கிறதுனால அதோட பிரான்ச்சஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ நம்ம செடியை வந்து இந்த மாதிரி முறையாக வளர்த்துட்டு நம்ம வந்து மாதம் இந்த மாதிரி ஒரு முறை உரம் போடணும். க குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து இப்போ என்றைக்கு அரும்பு கட்ட பூ ஆரம்பிக்குதோ அன்னிலேருந்து நம்ம வந்து செடியை வந்து கண்டினியூஸாக மருந்து அடிக்கிற ஒரு சூழல் நமக்கு வரும். ஏன்னா நம்ம வந்து அரும்பு வைக்க வைக்க தான் நமக்கு வந்து நோய் தாக்குதலும் அதிகமாக இருக்கும். இது நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒன்று. நம்ம என்ன மாதிரி மருந்துகள் நம்ம வந்து அடிக்கலான்னு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அரும்பு கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஒரு மோனக்கட்டப்பா சா பவுட்ரு, அசிபீட்டு, மோனக்கட்டப்பா சா பவுட்ரு, அசிபீட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து நம்ம எக்கலாஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். இதெல்லாம் வந்து விலை குறைவான மருந்து. இது வந்து நம்ம செடியை வந்து எந்த வந்து எந்த விதமான ஒரு நோய் தாக்குதல் இல்லாமல் நம்ம செடியை நம்மளால் காப்பாற்ற முடியும்.
அதுக்கு அடுத்தபடி அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து அப்படியே நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹிட்ஸில்லு, ஆல்ஃபா கார்டு, பேந்தாலு, மவுண்ட் எனர்ஜி இந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து இன்னொரு செட் அடிக்கலாம். அதுக்கு அடுத்த ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா எமாசின் பென்சோசைட்டு, தைமாத்தைசிமு, சிமோடிஸ் இந்த மருந்து வாங்கிட்டு வந்து நம்ம அடிக்கலாம். இதே மருந்து தான் நம்ம வந்து ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் பூ வரும்போது கூட இதே மருந்து நம்ம அடிக்க போகிறோம். என்ன மருந்து அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா சிறந்த மருந்துகள் மார்க்கரு, அதுக்கப்புறம் டிபிஎஸ்எஃப்பில் வரக்கூடிய மருந்து, அதுக்கப்புறம் மவுண்ட் எனர்ஜி, பேந்தாலு, அப்புறம் ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அசிபீட்டு, எக்லாஸு, சிமோடிஸு, கிரேசியா இந்த மாதிரி மருந்துகள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் மருந்து கிரேசியா விலை கூட, அதுக்கு அடுத்தது சிமோடிஸ் விலை கூட, அதுக்கு அடுத்தது மவுண்டோ, மார்க்கரு, பேந்தால் இதெல்லாம் விலை கூட. இந்த அப்புறம் வந்து வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெனோஃபின் அப்படின்னு ஆர்இஎன்ஓ எஃப்ஐஎன் இந்த மருந்து இருக்குது. ரெனோஃபின் ஒரு மருந்து இருக்குது. நீங்கள் இதை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் தெளிக்கலாம். இந்த மாதிரி மருந்துகளை நம்ம வந்து க வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு வாரம் ஒரு முறையாக ஒரு வாரத்தில் இரண்டு தடவையோ ஒரு தடவையோ நம்ம வந்து தெளிக்கணும், ரொம்ப நல்லது. காரணம் கேட்டிங்கன்னா நம்ம செடியில் வந்து ஒரு வா வாரத்தில் ஒரு முறை தெளிப்பு ஏற்படும் போது சில வாரங்கள் தப்பிச்சிருது, சில வாரங்கள் வந்து நோய் தாக்குதல் வந்ததுன்னா இருக்கிற அரும்பு மொத்தமாக வந்து நமக்கு நஷ்டம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடுது. அதனால் நம்ம மல்லி விவசாய பெரு பெருவாரியான மல்லி விவசாய பெருமக்கள் அனைவரும் வாரத்தில் இப்போ இன்க்ளூடிங் மீ ஆல்சோ நான் வந்து வாரத்தில் ரெண்டு மருந்து நான் வந்து தெளிப்பு பண்ணுறேங்க. செலவு வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா இதில் கூட இருக்கும். ஒரு ஏக்கர் நம்ம பரு பரப்பளவில் நம்ம வந்து பயிர் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சமாக வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரரூபா மேலே ஸ்ப்ரேயிங் வந்து நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு முறை தேவைப்படும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு முறை ஸ்ப்ரே நம்ம வாங்கணும்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு டேங்க் தெளிக்கணும்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா செலவாயிடும். ஒரு நாலு டேங்க் நாலு முறை இந்த மாதிரி தெளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பன்னெண்டாயிரரூபா தேவைப்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடியில் கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் வந்து மா மாதத்துக்கு ஒரு முறை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூட்டை நம்ம வந்து ஃபேக்டாமஸை வாங்குகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போது இதே ஒரு ரெண்டா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா ஒரு மூட்டை பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. இதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரரூபா வந்துடும். இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருணை வடிவில் ஏதாவது இந்த கிரானுல்ஸ் வந்து ஒரு வாங்கணும், அது ஒரு ஆயிரரூபா. இந்த மாதிரி நம்ம வந்து சும்மா ஒரு ரேண்டமாக பார்த்தா கூட இதில் வந்து ஒரு எட்டு ரூபா வந்துடும். ஸோ பன்னெண்டு ப்ளஸ் எட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூபா நமக்கு செலவு இருக்குது. இது வந்து உர செலவு மட்டுமே. அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ப்ரே பண்ணுறது நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களாக தான் இருக்கணும். ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம களை எடுக்கிறது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களாக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து செலவு மிச்சம். இதுலனா இதெல்லாம் அடிஷ்னல் செலவாக தான் நம்ம எடுத்துக்கணும். பூ வந்து பறிக்கிறதுக்கு இரண்டு விதமாக பறிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா வாங்குறாங்க ஒரு கிலோவுக்கு. நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா ஒரு கிலோவுக்கு வாங்குறாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து எங்கள் சைடில் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து மூணு மணி நேரமாக அவங்களுக்கு கணக்கு. அந்த மூணு மணி நேரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா கூலியாக வாங்குறாங்க. அதில் வந்து எவ்வளோ கிலோ பூ பறிப்பாங்க அப்படிங்கிறது கணக்கு வராது. அரை கிலோ ஒரு கிலோ தான் பறிப்பாங்க. அதிகபட்சம் நான் பார்த்த வரையில் எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு கிலோ இல்லை ஒன்றரை கிலோ பூ தான் அதிகபட்சமாக அவங்க பறிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டம்தான். ஏன்னா ஒரு கிலோ பூ வந்து இரநூறுபா போகுது அப்படின்னா அந்த இரநூறுபாயில் நூற்றி ஐம்பது ரூபா அவங்களுக்கு கூலியாகவே போயிடும். அவங்க வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் வடக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அந்த சைடில் இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டு அதான் அதே மாதிரி தான் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அஞ்சு கிலோ பூ பறிக்கிறாங்க. ஆனால் நம்ம சைடில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கிறாங்க. அதனால் நாங்களே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்று ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நிச்சயமாக ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இல்லை ஒம்பது மாதம் ஆனதுக்கப்புறம் இருபது கிலோ பூன்றது நம்ம சாதாரணமாக பறிக்கலாம். அதிகபட்சமாக வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு இல்லை அல்லது இரண்டாவது வருடம் ஆன ஒரு செடியாக ரெண்டாவது வருஷத்தில் தொடக்கத்தில் இருக்கீங்க இல்லை மிடில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ பூ பறிக்கலாம். இந்த ஐம்பது கிலோ பூ பறிக்கலாம் அப்படிங்கிறது வந்து எதை பொறுத்து அப்படின்னா எடுத்த எடுப்புலேயே வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதிக்கு ஐம்பது கிலோ பூவாக வரும். அப்போ வந்து முப்பது இன்ட்டு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு கிலோ அப்படின்னு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அது தப்பு. அந்த மாதிரி வராது. இது பூ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்துலேருந்து ஆரம்பிக்கும் போது ஒரு கிலோ ரெண்டு கிலோ இப்படி தான் ஆரம்பிக்கும். இப்படி தான் படிப்படியாக தான் ஏறும். அப்புறம் அஞ்சு கிலோ பத்து கிலோ பதினஞ்சு கிலோ முப்பது கிலோ இருபது கிலோ ஐம்பது அப்படியே ஐம்பது கிலோ போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாவது நாள் இந்த மாதிரி போகும். அப்போ அப்போ ஐம்பது கிலோ எத்தனை நாள் வரும்? ஒரு ரெண்டு நாள் வரும். அப்போது மறுபடியும் பதினாறு பதினேழுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இறங்கும். நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஐம்பது முப்பத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சி இப்படியே இறங்கி வந்து பூ வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து ஜீரோவில் வந்து நிற்கும். ஜீரோன்னா ஒரு கிலோ அரை கிலோவில் வந்து நின்றுடும். அப்போ நம்ம வந்து பூ இறங்கும் போது நம்ம மறுபடியும் உரம் வைக்கணும், மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம எப்படி நம்ம மருந்தோ உரம் வச்சாலும் அந்த செடி உற்பத்தி பண்ணி அது த தளரும் போது அது அதுக்குண்டான நேரம் எடுத்து தான் மீண்டும் வந்து நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆ சராசரியாக நம்ம வந்து ஒரு கணக்கு பண்ணி பார்த்தா கூட நமக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐம்பது கிலோ அப்படிங்கிறது வந்து ஒரு இரண்டு நாள் வந்தாலும் நூறு கிலோ, ஒரு நாற்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ அப்படின்னு ஒரு ரெண்டு நாள் வந்தால் கூட அது ஒரு எழுபது கிலோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரேண்டமாக ஒரு கணக்கு போட்டால் கூட நமக்கு வந்து ஒரு ஐநூறு கிலோ அப்படிங்கிறது நம்மளால் ஒரு மாதத்திற்கு நம்மளால் ப்ரொடக்ஷன் வந்து எடுக்க முடியும் மொத்தமாகவே. அப்போ ஐநூறு கிலோ இன்ட்டு முந்நூறுரூபா போகுது ரேட்டு அப்படின்னா நமக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு லாபம் இருக்குது. இதில் வந்து இருபதாயிரரூபா உர செலவும் முப்பதாயிரரூபா நம்ம பூ பறிக்கிற ஆளுங்களோட செலவு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட ஒரு லட்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிகர லாபம் இருக்குது. இது எல்லாமே வந்து டியூ டு சப்ஜெக்ட் நம்ம தோட்டத்தில் வர பூவோட எண்ணிக்கையும் பூவோட ப்ரொடக்ஷனை பொறுத்து தான் இது எல்லாமே. இது நம்ம சொன்ன கணக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பராமரிப்பு தான் இதில் இருக்கிற முக்கியமான ஒன்று. பராமரிப்பு, மருந்து, உரம், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி.
அதை நம்ம பாசனம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம மல்லி வந்து ப்ரொடக்ஷன் வரும். மல்லி வந்து மற்ற பயிர் மாதிரிலாம் கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி தாங்கிக்கும் நாளைக்கு பண்ணிக்கும் அப்படின்லாம் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்சிட்டிவான ஒரு கிராப்ஸ். இது வந்து நம்ம முறையாக பராமரிப்பு. இது வந்து பெரிய ராக்கெட் சயின்ஸோ இல்லை வந்து பெரிய ஒரு கஷ்டமான வேலையாகவோ நான் சொல்ல வரல. ஆனால் இது பொறுத்து எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது முழுசாக நம்ம அர்ப்பணிப்போடு இருக்கணும். ஏதோ நம்ம பண்ணோம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி ஒரு நோய் தாக்குதல் செடியில் இருக்குதுன்னு வச்சிங்களேன், அதை பார்த்துக்கலாம் ரெண்டு நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக போயிடுச்சு. அந்த மாதம் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதேமாதிரி உரம் போடாமல் நம்ம வந்து இந்த செடியில் பொறுத்து பொறுத்தவரை நம்மளால் பூவை கொண்டு வரவும் முடியாது. அப்போ செலவு அப்படிங்கிறது வந்து நம்ம பண்ணணும். அந்த செலவுக்கு உண்டான ஒரு பிரதிபலன் நமக்கு லாபம் கிடைக்கும். இதில் நமக்கு வந்து நோய் தாக்குதல் வந்ததுன்னா நமக்கு ப்ரொடக்ஷன் காலி. மழை வந்ததுன்னா நம்ம அடுத்த நாளே வந்து நம்ம மருந்து இம்மிடியட்டாக அடித்தே ஆகணும். அதுமாரி பண்ணால் தான் நம்ம செடி வந்து முறையாக பராமரிக்க முடியும். அப்போது இதனுடைய செடி நட்டதுலேருந்து நமக்கு இதனுடைய பூ வந்து எந்தெந்த மாதத்துல வரும், எந்த மாதம் வராது, மார்க்கெட்டோட நிலவரம் இது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூ வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வந்து நமக்கு வந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகும். மார்ச்லேருந்து அக்டோபர் நவம்பர் வரைக்கும் நமக்கு வந்து பூ வரும். பீக் சீசன் அப்படின்னா March, April, May, June, July, August, September வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்கும். ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் நமக்கு பீக் சீசனாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர்லேருந்து ஆரம்பித்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பூ வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். பாதி கூட வரும் சம்டைம். ஆனால் இந்த பீக் சீசனில் நமக்கு வந்து சில முகூர்த்த நாளில் முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா கிலோ போகும். மற்ற நாட்கள் இரநூறு இரநூத்தம்பது இப்படி போகும். ரொம்ப கம்மி தான் நூற்றி ஐம்பது போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அது இந்த மாதிரி இந்த கத்திரி வெயில்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயங்களில் தான் கொஞ்சம் குறைவாக போகும். ஏன்னா எந்த விதமான முகூர்த்த நாளோ எந்த வித ஃபங்க்ஷன் இல்லாத நேரத்தில் கொஞ்சம் மல்லி விலை கம்மியாக போகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மற்ற சீசன் ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் பார்த்தி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பூ குறைஞ்சாலும் கிலோ வந்து நானூறு ஐநூறு அறநூறு எழுநூறு. போன வருஷம்லாம் எனக்கு எழுநூறு எழுநூற்றம்பது தான் ரேட்டு, இப்படி தான் வந்துட்டு இருந்தது. ஒரு முப்பது நாளில் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இந்த மாதிரி ரேட்டு தான். மீதி எட்டு நாள் தான் நானூறு முந்நூறு இப்படி இருந்தது. ஸோ இப்படி எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் நமக்கு ப்ரொடக்ஷன் கம்மியாக இருந்தப்போ ரேட்டு ரெண்டு மூணு மடங்கு கூட, ப்ரொடக்ஷன் அதிகமாக ரேட்டு குறைவு. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு ஏக்கர் வச்சு நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா மாதத்துக்கு ஒரு லட்சம் நமக்கு நிகர லாபம் இருக்குது. இப்போ நம்ம இப்போ நீங்கள் இந்த தோட்டம் நீங்கள் பார்க்குறீங்க, இதெல்லாம் வந்து முருங்கை. இந்த முருங்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் புதுசாக ஒரு இரண்டு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து சில உரங்கள் வந்து நான் வந்து பயன்படுத்தி பார்த்தேன். முன்னாடி வந்து ஆட்டு எருவு வந்து வச்சேன். அதுக்கு அடுத்தது அந்த மண்ணில் வந்து பொட் இது கால்சியம், இது பொட்டாசியம் சல்ஃபேட்டு ப்ளஸ் வந்து நம்ம இது ஜிப்சம் சல்ஃபேட்டு, இது வந்து கம் குறைபாடு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு தான் நான் வந்து சும்மா கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து நான் வந்து ட்ரிப்பு ட்ரிப்ளிகேஷன் மூலமாக தான் நான் அந்த மருந்து கொடுத்தேன். பட் இது வந்து ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மரத்துக்கும் நமக்கு வந்து ஒரு காய் எண்ணிக்கையில் பார்த்தா கூட ஒரு நூறு காய் இருக்குது. ஒரு பத்து காய் வந்து இந்த மாதிரி நீளமான காயெல்லாம் ஒரு பத்து காய் வந்து ஒரு கிலோ வருது. நான் ஏற்கனவே ரெண்டு மூன்று வருடங்களாக நாங்கள் பயிர் பண்ணுறோன்றதுனால அந்த அனுபவத்தில் நம்ம சொல்கிறோம். எடை போட்டு பார்த்துருக்கோம். இப்போ அந்த மாதிரி ஒரு மரம் வந்து நமக்கு தோராயமாக ஒரு பத்து கிலோ நம்ம கொடுத்தா கூட என்கிட்ட வந்து இப்போது இரண்டாயிரத்தி ஐநூறு மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி மரங்கள் இருக்கும்போது ஒரு ஆயிரம் மரம் நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் இந்த வருஷம் கொடுத்தா கூட நமக்கு வந்து போதும். நம்ம வந்து ஒரு ஆயிரம் மரம் இன்ட்டு பத்து நம்ம கணக்கு போட்டு பார்த்தா கூட நமக்கு வந்து ஒரு பத்தாயிரம் கிலோன்றது வந்து நமக்கு வந்து நிகர லாபமாக கிடைக்கும். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ரேட்டு போனால் கூட நமக்கு லாபம் தான். இரண்டுலேருந்து ஒரு மூன்று லட்சம் நமக்கு வந்து நமக்கு வந்து ஒரு லாபம் எடுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப குறைவான பராமரிப்பு. நான் வந்து எந்த விதமான கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க ஆட்டு எருவு தான் நான் வந்து கொட்டியிருக்கேன் கீழே. ப்ளஸ் வந்து நான் வந்து இதில் வந்து கால்சியம் சல்ஃபேட்டும் யூரியாவும் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். ரொம்ப குறைவான, அதாவது அதிக பரப்பளவு இடத்துக்கு ரொம்ப குறைவான ஒரு கொடுத்துருக்கேன். அதுவும் நம்ம வந்து தேக்க மரத்துக்காக கொடுக்கும்போது இதுக்கும் போ போகுது. ஏன்னா ட்ரிப் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கனெக்டடு தான். ஏன்னா ஊடு பயிர் பண்ணியிருக்கிறதுனால இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குது. நல்லா இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். மற்றபடி நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி, நான் மற்ற நண்பர்கள் வந்து எனக்கு கோரிக்கை வச்ச எல்லாமே நான் இந்த வீடியோ மூலிமா தெளிவுபடுத்திட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு யாருக்காவது நான் ரிப்ளை பண்ண முடியலன்னா, இல்லை நீங்கள் கால் பண்ணி நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலன்னா யாருமே கோவிச்சிக்காதீங்க. சில வேலைப்பளு காரணமாக தான் நான் வந்து இப்போ கொஞ்சம் யாருக்குமே பண்ண முடியலைங்க. ரொம்ப வந்து கொஞ்சம் ஆஃபீஸில் ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. நிச்சயமாக நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களோட நேருக்கு நேரம் நான் வந்து பேசக்கூடிய ஒரு காலம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் உங்கள் கூட வரும். அப்போ வந்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வாங்க, பாருங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரி சந்தேகம் இருந்தாலும் நிச்சயமாக நம்ம பேசி ஒன்றுபட்டு நம்ம வந்து விவசாயத்தில் மேன்மேலும் வந்து நம்ம வந்து சிறப்பான ஒரு நிலைக்கு அடைவோம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். மீண்டும் வந்து நம்ம நீங்கள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு நம்ம சேனல் வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, அனைவருக்கும் நன்றி. நம்ம ச வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதில் எந்த விதமான சார்ஜஸ் எதுவுமே கிடையாதுங்க. யாருக்காவது அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே ஃப்ரீ தான். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so much.